வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, தேர்தல் வரப்போகுது. ஏன்னா 4 மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. திமுகவுக்கு எதிரான நடவடிக்கைகள் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக அரங்கேறி வருது. முக்கியமாக எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த 5 வருஷத்தில் திமுக அரசு கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி வாங்கியிருக்கு கடனா. வாங்கின கடனை மக்களுக்காக செலவு பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
இப்போ இதை வந்து எலெக்ஷனுக்காக நம்ம பார்க்க வேண்டாம். மேபி இதை ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா மக்களை வந்து சிந்திச்சு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக. பட் ஸோ ரியாலிட்டி இப்போ என்னன்னு பார்ப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி 2021லேருந்து 26, அதாவது திமுக ஆட்சி பொறுப்பில் ஏறி 2025 வரைக்கும் இது வரைக்கும் என்ன வாங்கியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 4.73 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இன் டிஃப்ரெண்ட் சோர்ஸ், ஒரே இடத்துல வாங்கல, டிஃப்ரெண்ட் சோர்ஸில் வாங்கியிருக்காங்க. இது என்னன்னா 1952லேருந்து 21 வரைக்கும் இந்திய தமிழ்நாடு அரசு வாங்கின கடனே பார்த்தீங்கன்னாலே அக்குமுலேட் ஆகி அக்குமுலேட் ஆகி அதுவே 4 லட்சம் கோடி தான். பார்த்துங்க எத்தனை சொன்ன கிட்டத்தட்ட 70 வருஷத்தில். ஆனால் நம்ம தலைவர் வந்து இப்போ திமுக ஆட்சியில் வந்து இந்த 4 வருஷத்துலேயே 4.73 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்கல. இங்கே கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அனைத்தையும் பலனுள்ளதாக பயன்படுத்தியிருக்கோம், மக்களுக்காக பயன்படுத்தியிருக்கோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கோம், கட்டமைப்புக்காக வாங்கியிருக்கோம் அப்படின்னு. அப்படி என்ன கட்டமைப்பு அப்படின்னு தெரியல. ஸோ இது வந்து மக்கள் சிந்திக்க வேண்டிய நிலைமை. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம பிரீஃபாக சொல்லணும் அப்படின்னா, இவங்க எப்போ பார்த்தாலும் யூபியை கம்பேர் பண்ணுறாங்க இல்லையா? யூபியில் இதே கடந்த 4 ஆண்டுகளில் வாங்கின கடன் பார்த்தீங்கன்னா 2.57 லட்சம் கோடி தான். எவ்வளவு? 2.57. இதில் பாதி தான் வாங்கியிருக்காங்க. ஸ்டேட்டு இதை விட பெருசு. இன்னொன்று, அவங்க கட்டமைப்பு உள்கட்டமைப்புக்காக செலவு பண்ணது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.6 லட்சம் கோடி. அப்ப எப்படி பாருங்க, கடன் வாங்கி அதுக்கு மேல செய்திருக்காங்கன்னா அப்ப கரெக்டா வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து லஞ்சம் இல்லாம தரகர்கள் இல்லாம நேரடியாக வாங்கின பணத்தை, அரசாங்க பணத்தை சரியா பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம. ஸோ இங்க இருந்து உடனே இவங்க என்ன சொல்றாங்க, இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜிஎஸ்டியில் வராது, இங்க வாங்காதெல்லாம் தூக்கி யூபிக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி மிக மலிவான அரசியல் பொதுவாகவே திமுக செய்யக்கூடியது தான். அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இங்க வாங்கி தான் அவங்க பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஒரு மத்திய அரசாங்கம் அவங்க கிட்ட தான் ஜிஎஸ்டி வருது, உனக்கு 9% கொடுத்துட்றாங்க. மற்ற 9% அனைத்து மாநிலத்தை எல்லா மாநிலத்திலும் 9% 9% 9% வாங்கி அதை ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. இதுதான் மத்திய அரசோட இது ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும். அது இல்லாமல் நிறைய ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அந்த டாக்ஸ் இந்த டாக்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாநில அரசு இதுவரைக்கும் பொருளாதாரத்தின் விதமாக அவங்க நடத்துறதை காட்டிலும் பணம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடன் வந்து 4.73 லட்சம் கோடி. இதுதான் இது வந்து ஒரு மிக அவலமான நிலை தான்.
ஓகே சார். என்ன சார் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க?
அரசு திட்டக்குழு உதவி இயக்குனர் திரு ஜெயரஞ்சன் என்ன சொல்றாருன்னா, கடன் வாங்கினதுனால என்ன பாதிப்படைஞ்சது அப்படின்னு கேட்குறாரு.
ஆமாம் ஆமாம், அதுவும் கரெக்டு தான். அவர் என்ன சொல்றாருன்னா, கடன் வாங்கினா இப்போ பப்ளிக்கு என்ன பிரச்சனை, உங்க அப்பா அம்மா கடன் வாங்கி உங்களை படிக்க வச்சா என்றா தானே நீங்க கவலைப்படணும் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட அவருக்கு 65 வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். திட்ட குழு உதவியாளராக இப்போ 2021 mk stalin வச்சாங்க. அவர் ரிட்டையர்ட் ஆகி அதுக்கப்புறம் இப்போ வச்சிருக்காங்க, ஃப்ரீலான்சராக வச்சிருக்காங்க. அவர் உண்மையிலேயே நிறைய புத்தகங்கள் போட்டிருக்காரு, நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, உலக லெவலில் எப்படி எக்கானமி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காரு. அறிவாளி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த சொன்ன கேள்வி வந்து மிக மிக ஒரு லேமேனாவே நான் கேட்குறேன், மிக மிக மோசமான இப்படி ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் இப்படி பேசுறதுங்கிறது மிக மிக ஒரு கேவலமான ஒன்று தான் அப்படின்னு சொல்லணும். இதே நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ இந்த கேள்வியை கேட்டார்ல, இப்போ இதே 21ல திமுக ஆட்சி வரதுக்கு முன்னாடி அதிமுகவை பார்த்து 2 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்கன்னு சொன்னாரு. அப்ப இவர் எங்க போனாரு? இவர் ஏன் சொல்லல? முதல் கேள்வி நமக்கு அதான் கேள்வி கேட்குது. இவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நீங்க கவலைப்படுறீங்க பப்ளிக் அப்படின்னு, நீ எதுக்காக வாங்கின? பப்ளிக் தானே வாங்கின. இன்னைக்கு ஒவ்வொரு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மனுஷனு மேலேயும் 6 லட்சம் ரூபாய் கடன்ல இருக்கு, புரியுதுங்களா? அது ஸோ அப்போ நீங்க அந்த அறிக்கை எதுக்கு விடுறீங்க? இதே திட்டக்குழு என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு ஒரு மனிதனுக்கு மேலேயும் 6 லட்சம் ரூபாய் கடன்ல இருக்கும் அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? எங்களுக்கு கவலையே இல்லை, நீங்க எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு சொன்னா? ஸோ ஒன்று. ரெண்டாவது கேள்வி நம்ம சொன்னது மாதிரி, நீங்க இதே திமுக அதிமுகவை பார்த்து 2 லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க, 2 லட்சம் கோடி வாங்கியிருக்கீங்கிறப்போ இப்போ இந்த இவர் எங்க ஜெயரஞ்சன் எங்க போனாருன்னு தெரியல. மூணாவது பாயிண்ட் நம்ம கேட்கிற கேள்வி, சரி பப்ளிக்கு கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னா நீங்களே பணத்தை அடிங்க, நீங்களே அங்கே கொடுத்துருங்க, எதுக்கு எங்க பணத்தை வாங்கி எங்க வரி பணத்தை வாங்கி அங்கே கட்டுறீங்க அப்படி கேள்வி வருமா வராதா? நீங்களே வாங்கி நீங்களே கொடுத்துருங்க, நாங்கள் கவலைப்படுங்க, இருக்கு பப்ளிக் கவலையப்பட வேண்டாம். ஸோ நீங்க கொடுக்கறது எல்லாமே பொதுமக்கள்கிட்டேருந்து வரியா வாங்கி கடன் அடைக்கிறீங்க, வட்டி அடைக்கிறீங்க, எல்லாமே கொடுக்குறீங்களே, அதுதானே. அப்போ என்ன ஆகும்? நீங்க நம்மகிட்ட இந்த ஒவ்வொரு மாசமும் இந்த இது இபி கனெக்ஷன், இபி நம்ம பணம் கட்டுறோம் இல்லையா மின்சார இதுக்கு, அதுக்கு வந்து ஏத்துறீங்க, பேருந்து கட்டணத்தை ஏத்துறீங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸை ஏத்துறீங்க, ரீஜனல் டேக்ஸ் டிரான்ஸ்போர்ட் டேக்ஸை ஏத்துறீங்க. எதுக்காக ஏத்துறீங்க? இங்கே தான் இவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கீங்க, அதுக்கு வட்டி கட்டணும் அப்படின்னு தானே வாங்குறீங்க. அப்படி இல்லைன்னா எப்படி? அதனால வந்து அது வந்து அறிவுசாரா இது. அவர் வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்க நெறியாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இவர் பேசியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுது.
இப்போ எல்லா ஆட்சியிலுமே தான் கடன் வாங்குறாங்க.
ஆமாம்.
இப்போ வாங்கின கடனுக்கு தானே வட்டி கட்டுறாங்க. இது ஏன் ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனையா?
ஓகே, நான் இப்போ சொல்லட்டுமா, விரிவாக சொல்கிறேன். இப்போது இன்னை ரேட்டில் தமிழ்நாட்டில் 10 லட்சம் கோடி கடன். இந்த 10 லட்சம் கோடி இதில் என்ன சொல்றீங்கன்னா, கிட்டத்தட்ட 33% வெறும் சப்சிடி, இலவசம், சலுகை மற்றும் இலவசம், இதுக்கு மட்டுமே போதும். எதுக்கு பெண்கள் பஸ்ஸுக்கு கொடுக்கறது, அப்புறம் லேப்டாப் வாங்கி தரேன்னு சொல்றது, இதை எதுக்கு கொடுக்குறீங்க? உண்மையிலேயே மக்கள் வந்து அவ்வளோ அடித்தளத்தில் இருக்காங்களா? அப்படி இருந்தாங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? அரசாங்கம் தானே. அந்த கேள்வி நமக்கு எழுவுமில்ல. அவ்வளோ ஒரு கிரைண்டர் வேணும், சோப்பு வாங்கி தரோம், இதை சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொன்னா, ஏன் அப்போ தரத்தை நீங்கள் அப்படியே வச்சிருக்கீங்க? அதுவே நமக்கு பெரிய கேள்வி கேட்குது இல்லை. அதனால நீங்க என்ன பண்ணணும், அரசாங்கம் ஏற்றுக்க வேண்டியது என்ன, கல்வியும் மருத்துவத்தையும் நீங்க ஃபுல்லாக ஏற்றுக்கணும். ரெண்டும் ஏற்றுக்கிட்டு அதை செய்தாலே ஒரு மனுஷனுக்கு என்ன, ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது இறக்குற வரைக்கும் அதை உடல் ரீதியாக பார்த்துக்க வேண்டியது அரசாங்கத்தின். அதே மாதிரி படிப்பறிவுங்கிறது மெயின், அந்த படிப்பறிவை கொடுக்கணும். இதுக்காக நீங்கள் செலவு பண்ணலாம். ஆனால் நீங்கள் அந்த சப்சிடியும் ஃப்ரீயாவும் கொடுத்துட்டு படிப்பறிவே இல்லாமல் பண்ணிட்டீங்களே. இப்போ எந்த அளவுக்கு நம்ம கீழ் தங்கியிருக்கோம்னு பாருங்க. அதாவது நீங்கள் வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா லிட்ரஸி ரேட்டு அதிகமாக இருக்கலாம், பட் தரம் எப்படி இருக்கு? நீங்கள் ஒரு IT company, இது இன்ஃபோசிஸ் ஆகட்டும், இல்லை HCL, ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் போயிட்டு அங்கே இருக்க ஊழியர்களை போய் பாருங்க. எத்தனை பசங்களோ பெண்களோ ஸ்டூடெண்ட்ஸில் அரசாங்க பள்ளியில் படிச்சுட்டு வந்தவங்க இருக்காங்கன்னு நீங்கள் பாருங்க, இருக்க மாட்டாங்க. எல்லாம் தனியார் பள்ளியில படிச்சிருப்பாங்க. அப்போ உங்க அரசாங்க பள்ளிக்கூடம் என்ன பண்ணுது? எவ்வளவு தரம் தாழ்ந்தானே இருக்கு. அதனால தானே ஆசிரியர்களை தன்னுடைய பசங்களை வந்து ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது இல்ல, அரசாங்க பள்ளிக்கூடத்துல, தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாங்க. ஸோ இது திமுக ஆட்சி. ஆரம்ப காலத்துல பார்த்திருக்கோம், மக்களை மடையர்களாகவே வச்சுக்கணும், அறிவு சார்ந்து வந்துடக்கூடாது அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இவங்க இப்போ நான் சொல்லிட்டேனே, இந்த கடன்ல வந்து 33% கிட்டத்தட்ட சப்சிடி ஃப்ரீ இதுக்கு முன்னே பயன்படுத்திடுறாங்க. மிச்சம் 20% தான் அரசாங்க ஊழியருக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு, மருத்துவமனைக்கு பயன்படுத்துறாங்க. 14% கிட்டத்தட்ட வெறும் வட்டியே கட்டுறாங்க. 15 லட்சம் 10 லட்சம் கோடி ரூபாயில, லட்சம் கோடி ரூபாயில 14% வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கட்டிக்கிட்டே இருக்காங்க. சரி, கடனை அடைக்கிறாங்களா, பிரின்சிபல் அடிக்கிறாங்களா? அடைக்கிறதே கிடையாது. நமக்கு என்ன இருக்கு, நம்ம இருக்க வரைக்கும் ஏதாவது பதில் சொல்லுவோம், போயிட்டா நமக்கு இல்லை அப்படின்னு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து மிக மிக ஆபத்தான நிலைமையில இருக்கிறோம் நாம. அது முக்கியம். அதாவது இப்போ இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா அதிக கடன் வாங்கி வச்சுக்கிறது நம்ம தான், தமிழ்நாடு தான். ஸோ இது மக்கள் சிந்திக்கணும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.